ஒரு ஜென்ரலா ஒரு வீட்டுக்கு அடிப்படை வாஸ்து விதிகள் என்னென்ன இருக்கணும்?
இந்த விதிகளை நீங்கள் ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணீங்கன்னாவே சூப்பராக இருக்கும் ரிசல்ட்டுங்கம்மா. இது எனர்ஜி சப்ஜெக்ட்டு, கிராவிட்டி சப்ஜெக்ட்டு, சூப்பராக ரிசல்ட் எடுத்துகிட்ருக்கேன். ஒவ்வொரு இடத்துல தட்டிடும்.
ஒரு நாள்
அது வந்து காலம் காலம்தான் அதை முடிவு பண்ணுது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நல்லா இருக்கிற மாதிரி பண்ணி ஒரு இடத்துல பேரிழப்பு கொடுத்தது. நிறைய இடங்கள் பார்த்தாச்சுங்கம்மா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிம்மா.
நற்பவி மேம். மேம், இப்ப வந்து நிறைய விஷயங்கள் நீங்க சொல்றீங்க வாஸ்து ரீதியா, வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட் அப்படின்னு நம்ம நிறைய பதிவுகள்ல பேசியிருக்கோம். ஒரு ஜென்ரலா ஒரு வீட்டுக்கு அடிப்படை வாஸ்து விதிகள் என்னென்ன இருக்கணும்?
அடிப்படை வாஸ்து விதிகள் அப்படின்னாலேங்கம்மா, ஒரு சைட்டு, ஒரு மனை வந்து எந்த திசையை பார்த்த மனையாக இருந்தாலும் அது ஏதாவது ஒரு கார்னர் இழுத்து இருந்தால் கூட அதை ஃபஸ்ட்டு சதுரம் செவ்வகமாக பண்ணணும். எந்த கார்னரும் இழு ஒரு கார்னர் இழுத்துச்சுன்னா ஒரு கார்னர் கட் ஆகுதுங்கிற கான்செப்ட்டு. அதனால இது போல் கரெக்டாக இருக்கணும். அது போலவே வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில காலி இடம் கரெக்டாக விடணும். எது எதுக்கு எப்படி விடணும், அங்கே என்ன டிகிரி திரும்பி இருக்கோ அதை பொறுத்து காலி இடம் விடணும். அது போலவே காம்பவுண்டு நிச்சயமாக எல்லா வீடுகளுக்கும் வேணும். காய் அதாவது வீட்டோட சுவர் தாய் சுவர் அப்படிங்கிறதுனால காம்பவுண்டு அப்படிங்கிறது தந்தை சுவர். காம்பவுண்டு இல்லை அப்படின்னா தந்தையை தந்தை இல்லாமல் பண்ணிடும். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் நீங்கள். அது போலவே ஒரு நாலு ரெண்டு பில்லரை மட்டும் இழுத்து ஏதாவது ஒரு கார்னரில் ஃபோர்ட்டிக்கோ, வடகிழக்குல ஃபோர்ட்டிக்கோ அல்லது வடமேற்கு ஃபோர்ட்டிக்கோ அல்லது தென்கிழக்கு ஃபோர்ட்டிக்கோன்னு சொல்லி இழுத்து போட்டிங்கன்னா அதுவும் வாஸ்து பாதிப்பை உருவாக்கிறோம். ப்ளஸ் அதுக்கப்புறம் உச்சவாசல், அதாவது கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக்க ஒட்டியும், வடக்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்க ஒட்டியும், மேற்கு பார்த்த வீடாக இருந்தால் வடக் வடக்க ஒட்டியும், தெற்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்கு ஒட்டியும் உச்சத்தில் ஒரு அரை அடியிலேயே உச்சத்தில் வைக்கிற வாசல்கள் வந்து பெரும் அளவுக்கு பொருளாதாரத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இது ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி வடக்கு வட வடகிழக்கு வடக்கு வடகிழக்கு கிழக்கு இரண்டு இடங்களிலும் நல்ல பெரிய பெரிய ஜன்னல்கள் வைக்கணும். இது வந்து பேசிக் ரூலு. இந்த விதிகளை நீங்கள் ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணிங்கனாவே சூப்பராக இருந்துடும். அதுபோல் உங்கள் வீட்டோட டிகிரி நார்த் எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து எந்த இடத்துல டாய்லெட் வரலாம், எந்த இடத்துல டாய்லெட் வரக்கூடாதுங்கிற சூட்சமாக இருக்குது. இதுக்கு நான் தான் உங்கள் வீட்டுக்கு நேரடியாக வரணும் வாஸ்து தேவைப்பட்டா. இதே மாதிரி ஒரு வீட்டில் வந்து வடமேற்கில் ஒரு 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 முக்கால் அடி உயரம் பண்ணி இந்தியன் டாய்லெட் போடுறதோ அல்லது வெஸ்டர்ன் டாய்லெட் போடுறதோ பாதிப்பை ஏற்படுத்துது. எந்த இடத்தையும் நீங்கள் உயரம் பண்ணினீங்கன்னா அதோட அந்த அந்த இடம் லோடு ஆகிட்டா கூட பேலன்ஸ் உள்ள உயரங்கிறது அந்த இடத்துல குறைய ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ஒவ்வொரு ரூமுக்கும் வாசல் உச்சமாக இருக்கணும். இதெல்லாம் ரொம்ப கவனித்து பண்ணணும். அதே மாதிரி டைல்ஸ் போடும்போது, புதிய வீடு கட்டுறவங்களா இருந்தால் டைல்ஸ் போடும்போது ரொம்ப ரொம்ப கவனத்தோட செக் பண்ணி போடுறது சிறப்பு. வாஸ்துல இருப்பியெல்லாம் மிகப்பெரிய சூட்சமங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்து கரெக்ட் பண்ணிவிட்டு சுற்றுப்புற வாஸ்துல மரங்கள் எங்கே இருக்குது, உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபார்மர் எங்கே இருக்குது, போர்வெல், அது ஒரு கார்பரேஷன் போர்வெல் எங்கே இருக்குங்கிறதெல்லாம் கவனிக்கணும். இதெல்லாம் அடிப்படை வாஸ்து விதிகள்.
மேம், இப்ப நீங்க அடிப்படை வாஸ்து விதிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது சதுரம், செவ்வகம் இதை வந்து ஹைலைட் பண்ணி சொல்றீங்க. ஒவ்வொரு ரூமுக்குமே நம்ம இந்த மாதிரியான வாஸ்து பார்க்கணுமா?
நிச்சயமாக ஒவ்வொரு ரூமும் சதுரம் செவ்வகமாக இருக்கணும். அதில் கட் பண்ணி ஒரு டாய்லெட்டை வைக்கிறது இதெல்லாம் தப்பு. அது மாதிரி வைக்கக்கூடாது.
சிறப்பு மேம். இப்ப வந்து இந்த சதுரம் செவ்வகத்தை நம்ம சரி பண்றோம், இல்ல நம்ம வீடு கட்டி முடிச்சாச்சு, அதுக்கப்புறம் நம்ம வாஸ்து பாக்குறோம், நமக்கு வந்து ஒரு மூணு வருஷத்துலயோ நாலு வருஷத்துலயோ இடையூறுகள் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பதிவுகளை பார்த்துட்டு அவங்க வாஸ்து பாக்குறாங்கன்னா அவங்களுக்கு என்ன மேம் சொல்யூஷன் இமீடியட்டா நீங்க கொடுப்பீங்க?
இமீடியட்டாக கொடுக்கறது வீட்டுக்குள்ளே வீடு. உங்கள் வீட்டுக்கு சரௌண்டிங்கில், வீட்டுக்கு வெளியில தான் ஃபஸ்ட்டு கரெக்ஷன் பண்ணுவேன். அதுலேயே சூப்பராக ரிசல்ட் எழுபது சதவீதம் ரிசல்ட் எடுத்து கொடுத்துருவேன். அதுலேயே முடியலன்னா வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்ட் ஒன்றா வீட்டுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு ரூமை எனர்ஜெட்டிக்காக நல்ல வடக்கை உச்சப்படுத்தின ஒரு ரூம் கிடைச்சா எடுப்பேன். அல்லது மொட்டை மாடியில் ஒரு ரூம் போட்டு கொடுப்பேன். அல்லது விவசாய நிலம் நிறைய இருக்குன்னா இந்த வீடு அப்படியே இருக்கட்டும், நீங்கள் சமைச்சிக்கங்க, பயன்படுத்திங்க, எல்லாம் பண்ணுங்கள், நீங்கள் தூங்குறதுக்கு மட்டும் ஒரு ரூமை போட்டுடலான்னு சொல்லி எக்ஸலண்ட் ரிசல்ட்டுங்கம்மா. இது எனர்ஜி சப்ஜெக்ட்டு, கிராவிட்டி சப்ஜெக்ட்டு, சூப்பராக ரிசல்ட் எடுத்துகிட்ருக்கேன் ஒவ்வொரு நாளும்.
சிறப்பு மேம். என்ன வாஸ்து அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம்.
நிச்சயமாக, ஏன்னா நம்ம உடம்பும் இந்த வீடும் ஒன்று தான்.
ம நம்ம லாஸ்ட் பதிவுல நீங்க சொல்லும் போது கூட மன அமைதி, மன சந்தோஷம் வேணும் அப்படின்னா கூட வாஸ்து வந்து அது வேலை செய்யுது அப்படின்ற மாதிரி உதாரணத்துக்கு ஒரு நீங்க பிராக்டிக்கலா பார்த்த ஸ்டோரி கூட சொன்னீங்க இல்லையா மேம்?
அதனால ஆமாங்க, ஒரு வீட்டில் நல்லது நடக்கணும்னாலும் அங்கே வாஸ்து, பணம் வரணும்னாலும் வாஸ்து நல்லா இருக்கணும், ஒரு கல்யாணம் நடக்கணும்னா வாஸ்து நல்லா இருக்கணும், ஒரு டைவர்ஸ் ஆகாமல் இருக்கணும்னா அங்கே வாஸ்து நல்லா இருக்கணும், உயிரிழப்பு ஏற்படாமல் திடீர் மரணங்கள், ஆக்சிடென்ட்டு, சூசைடு இதெல்லாம் இருக்கணும்னாலும் வீடு நல்லா இருக்கணும். இது மாதிரி நிறைய வாழ்வியல் மொட்டு மொத்தத்தையும் உள்ளடக்கியது இருப்பியல் வாஸ்து.
மேம், ஜென்ரலா நிறைய பேர்கிட்ட நம்ம பேசும்போது ஒரு சில ஆளுங்க சொல்லுவாங்க, நான் வந்து வாஸ்துலாம் பார்க்கல ஆனா நல்லா தான் இருக்கேன், அப்ப இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேக்குறவங்களுக்கு என்ன மேம் சொல்றீங்க?
நிச்சயமாக அப்படி இருக்கிற வாய்ப்புகள் ரொம்ப குறைவுங்கம்மா. ஏதோ ஒரு இடத்துல தட்டிடும். அது வந்து காலம் காலம்தான் அதை முடிவு பண்ணுது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நல்லா இருக்கிற மாதிரி பண்ணி ஒரு இடத்துல பேரிழப்பு கொடுத்தது. நிறைய இடங்கள் பார்த்தாச்சுங்கம்மா.
சிறப்பு மேம். ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்குமே ஏத்த மாதிரியான வாஸ்து அமைப்புகளை கொண்டு நம்ம ஒரு இல்லத்தை கட்டும் பொழுது அந்த இல்லம் வந்து நமக்கு எல்லாவற்றையும் சிறப்பாக கொடுக்கும் இல்லையா?
ஆமாங்கம்மா.
ரொம்ப ஒரு அருமையான பதிவா கொடுத்தீங்க மேம். நன்றி.
நற்பவிங்கம்மா, நன்றிங்கம்மா.